முதலில் தலைப்புச் செய்தி. காலநிலையில் மாற்றம், யாழில் பலத்த காற்றுடன் மழை. இனி விரிவான செய்தி. காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் யாழில் பல பகுதிகளில் இன்று காலை முதல் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகின்றது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 18ஆம் திகதி வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.